ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Smart Vivasayi யூடியூப் சேனல். நான் வந்து உங்களுடைய ஜிஎம் பேசுறேன். ஸோ இன்னையோட வந்து பேஸ் ஒன்னோட கவுன்சிலிங் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து முடியுது. ஸோ அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்ப்போம். ஸோ அது போறதுக்கு முன்னாடி மறந்துடாம என்னுடைய யூடியூப் சேனலான Smart Vivasayi யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம வந்து பெல் ஐக்கான வந்து பண்ணுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ ஏழாம் தேதியிலேருந்து பதினஞ்சு பன்னெண்டாம் தேதி வரை வந்து கவுன்சிலிங் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்குது. ஸோ இன்னையோட அது வந்து முடியுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா, இந்த இன்னைக்கு யாரு ஸ்லைடிங் போட்டிருக்கீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ரிசல்ட் வந்து பதினஞ்சாம் தேதி வர பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அதே சமயம் வந்து எவ்வளவு சீட்டு வேக்கன்ட் இருக்கு அதுக்கு ஏத்தாப்புல மறுபடியும் வந்து ஒரு ரேங்க் ரேஞ்சை வந்து அனௌன்ஸ் பண்ணலாம். ஆஹ் அப்படி அனௌன்ஸ் பண்றதா இருந்தா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து சான்ஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்படி அனௌன்ஸ் பண்றா இருந்தா ரேங்க் ரேஞ்ச் இன்க்ரீஸ் பண்ணி அனௌன்ஸ் பண்றா இருந்தா இன்னைக்குள்ள இன்னைக்கு நைட்டோ அல்லது நாளை காலையிலேயோ காலையிலேயோ வந்து மார்னிங்கோ வந்து அனௌன்ஸ் பண்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ஏன்னா பதினஞ்சாம் தேதி வந்து சீட் அலௌன்ஸ் அலாட்மெண்ட் அனௌன்ஸ் பண்றதுனால ஸோ கூடிய சீக்கிரத்துல வந்து ரேங்க் ரேஞ்சை வந்து இன்க்ரீஸ் பண்ணி அனௌன்ஸ் பண்ணி ஃபீஸ் பே பண்ண சொல்லுவாங்க. ஸோ அப்பதான் வந்து அவங்களால பதினஞ்சாம் தேதி வந்து சீட் அலாட்மெண்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இது ஒரு பாயிண்ட். ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லைடிங் சீட் அலாட்மெண்ட் எப்படி நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சேம். ஸோ இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு வந்து இன்கேஸ் உங்களுக்கு வந்து ரேங்க் ரேஞ்ச் வந்து இன்க்ரீஸ் பண்ணி ஓசி கேட்டகரி வந்து ஒரு ரெண்டாயிரம் இன்க்ரீஸ் பண்ணி பதினஞ்சாயிரம் வரை கால் ஃபார் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரேங்க் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஒண்ணுல இருந்து பதிமூணாயிரத்தி நானூத்தி ஏழு. ஸோ இவங்கெல்லாம் வந்து மறுபடியும் ஃபீஸ் பண்ண தேவையில்லை. ஸோ எக்ஸ்ட்ரா இன்க்ரீஸ் பண்ண அந்த ரெண்டாயிரம் பேர் மட்டுமே வந்து அந்த ரெண்டாயிரம் பேத்துக்குள்ள இருக்கவங்க மட்டுமே, ஓப்பன் காம்படிஷன்ல இருக்கவங்க மட்டுமே வந்து ஃபீஸ் பே பண்றாப்புல இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதே சமயம் சான்ஸ் சீட் கிடைக்கிற சான்ஸ் எப்படி எடுத்துக்குவாங்கன்னா மறுபடியும் ஒண்ணுல இருந்து எடுத்துக்குவாங்க. ஸோ ஒண்ணுல இருந்து பதினஞ்சாயிரத்துக்குள்ள யார் ஓப்பன் காம்படிஷன் இருக்காங்களோ ஸோ அவங்களுக்கு தான் வந்து மறுபடியும் வந்து சீட் அலாட்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து மறுபடியும் கவுன்சிலிங் நடக்கக்கூடிய வந்து ப்ரொசீஜர். இதுதான் மறுபடியும் நடக்கக்கூடிய ப்ரொசீஜர். ஸோ அவங்களுக்கு சேர்த்து தான் வந்து சீட் அலாட்மெண்ட் வந்து பதினஞ்சாம் தேதி தெரிய வரும். ஸோ அவங்களுக்குரிய சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு வந்து நடக்கிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான பாயிண்ட். ஸோ எல்லாத்துக்குமே கவுன்சிலிங் போய் அட்டன் பண்ணிருப்பீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கவுன்சிலிங் லெட்டர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த லெட்டர்னு பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு டெம்பரவரி லெட்டர் தான், பர்மனன்ட் லெட்டர் கிடையாது. ஸோ நீங்க ஸ்லைடிங் போட்டிருந்தாலும் சரி, ஸ்லைடிங் போடலைனாலும் சரி, ஸோ பர்மனன்ட் அந்த ஜாயினிங் பண்ற லெட்டர் எப்போ வரும்னா எல்லா ஸ்லைடிங் முடிஞ்ச பிறகு அவங்க வந்து ஒரு டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ காலேஜில் போய் ஃபீஸ் பே பண்ணுங்க, இல்லைன்னா வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு வந்து ஒரு டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ பாத்தீங்கன்னா உங்களுடைய லாகின் ஐடியில வந்து ஒரு பர்மனன்ட் ஜாயினிங் லெட்டர் வந்து ஒன்று வந்து ஜெனரேட் ஆகும்.
அதுதான் வந்து நீங்க இது பண்ணக்கூடிய லெட்டரா இருக்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ அதை பத்தி நம்ம வந்து அப்புறம் வந்து பாத்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு உள்ளது இதுதான். ஸோ யாருக்கெல்லாம் ஸ்லைடிங் வந்து அலாட்மெண்ட் ஆயிருக்கு போட்டவங்களுக்குலாம் வந்து பதினஞ்சாம் தேதி தெரியும். அதே சமயம் வந்து மறுபடியும் வந்து சீட் வந்து கிடைக்குதா, நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. போன ஃபர்ஸ்ட் பேஸ் ஒன்ல வந்து கிடைக்காம இருக்கிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்கு. ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லைடிங் சீட் அலாட்மெண்ட்ல வந்து வந்து நீங்க வந்து தாராளமா வந்து எதிர்பார்க்கறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ அதே சமயம் வந்து ரேங்க் ரேஞ்சை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒருவேளை அவங்க ரேங்க் ரேஞ்சை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து தாராளமா வந்து நான் வந்து எவ்வளவு சீக்கிரம் வீடியோ போட முடியுமோ வீடியோ போட்டு வந்து அலாட் பண்றேன். ஃபீஸ் பே பண்ணுங்க, கவுன்சிலிங்ல வந்து கலந்துக்குங்க. Okay friends? So இதுதான் இப்போதைக்கு உள்ள ஒரு அப்டேட். ஸோ அடுத்து எந்த அப்டேட்டா இருந்தாலும் வந்து உங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரம் நான் வந்து சொல்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you and thank you very much friends.